அம்பிகையே ஈஸ்வரியே இறையாள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி ஓங்காரியே வேப்பிலைக்காரி ஓங்காரியே வேப்பிலைக்காரி ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமையாள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம், எம்மை ஆதரிச்சு வாழ்த்துமடி முத்துமாரி. ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம், எம்மை ஆதரிச்சு வாழ்த்துமடி.